தான் தான் ராமனுடைய அவதாரம், கிருஷ்ணனுடைய அவதாரம் சொல்லி சாமி என்னைக்குன்னா சொல்லியிருக்காருங்களா ஐயா?
ராமகிருஷ்ணனை பற்றி ஒன்று சொல்லுவாங்க. ராமனாவும் கிருஷ்ணனாவும் வந்தவன் எவனோ அவன் தான் அந்த ராமகிருஷ்ணனா வந்திருக்கான்னு சொன்னாருங்கிற மாதிரி ஒரு இது சொல்லுவாங்க. சுவாமி அதையும் ஒருபடி மீறி அந்த பேர்கள் இல்லாத பிரம்மமே நான் தான். அந்த பேர்களோட சொல்லலை. நான் ஒரு பாட்டில் எழுதியிருப்பேன், ரகுகுல ராமன் என்பர், யதுகுல கிருஷ்ணன் என்பர், பகைவையே தெய்வம் என்பர், வரையற்ற மதங்கள் என்பர், அனைவரையும் யார் அறிவர், அருணைவாழ் மாயோகி தன்னை கண்டதே போதும் தவமாகும் தெய்வமாவோம். இந்த பாட்டு சுவாமிக்கு அப்படி பிடிக்கும். அவங்களால யாருக்கு தெரியும் ராமனை கண்டது யாரு, கிருஷ்ணனை கண்டது யாரு? எல்லாம் புத்தகத்தில் படிச்சது தானே, 4 பேர் கதை சொல்லி கேட்டது தானே. தெய்வங்கள் தெய்வங்கள்னு சொல்கிறாங்களே தவிர தெய்வங்கள் எந்த மேக கூட்டத்து மேலே வாழ்ந்துட்டு இருக்காங்க யாருக்கு தெரியும், யார் பார்த்தாங்க? ஆனால் என் கண்ணுக்கு முன்னால் தெரிஞ்ச இந்த யோகியை பார்த்துட்டல்ல, இது போதும், நான் தெய்வமாயிடுவேன், இது ஒன்றே போதுமே, இதான் தவம். அவரை பார்க்கறது தான் தவம், அவரை அடையிறது தான் தவம். நானும் தெய்வம் ஆயிடுவேன், அவர் மாதிரியே ஆயிடுவேன். இந்த பாட்டை சுவாமி கேட்டு அப்படி ஒரு ஆனந்தப்படுவார். ஆனந்தப்பட்டார், ஆனந்த நர்த்தனமே ஆடினார். அந்த பாட்டை அடிக்கடி பாட சொல்லுவார். ஸோ ராமன் கிருஷ்ணன் இந்த மாதிரிலாம் வந்து அடுத்தவங்க பேரை இரவல வாங்குறதுக்கெல்லாம் சாமி என்றைக்குமே தயாராக இல்லை. என்றைக்குமே அவர் வந்து அடுத்தவங்க பேரை எடுத்து தான் பெருமை தேடிக்கணும்னு ஒரு நாள் நினச்சதில்லை. தன் பேரையே சொல்ல சொன்னார். என்ன ஒரு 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 இது இருக்கும் அவருக்குள்ள, ஒரு கன்விக்ஷன் எப்படி இருந்திருக்கும். தான் தான் அந்த தெய்வம், தான் தான் அந்த பரபிரம்மம், தான் தான் அந்த எங்கு நீக்கவரை நினைஞ்சிருக்கக்கூடிய அந்த பிரம்மமே நான் தான். அதனால என் பேரையே சொல்லு. உலகத்துல எந்த ஞானிகளும் சொல்லாத ஒரு சொல் சாமி சொன்னார். நான் தான் அது, அந்த பிரம்மம் நான் தான், என் பேரை சொல்லு, உனக்கு உதவி எங்கிருந்தாலும் வரும். என் பேரை சொன்னாவே போதும், என் பேரை நினைவில் கொண்டாவே போதும், உனக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு வாழ்க்கை கிடைக்கும் சாமி சொன்னாரே. அதனால ராமன் பேரையோ கிருஷ்ணன் பேரையோ முருகன் பேரையோ சிவன் பேரையோ இழுக்க வேண்டிய அவசியம் சாமிக்கு கிடையாது. தன் பேர் தான், அதுவும் தன்னுடைய நண்பர்களுக்கு மட்டும்தான் இந்த பேர், தன்னுடைய பேர். மற்ற பொதுமக்களுக்கு சிவன் பேரும் அவர் பேர் தான், கிருஷ்ணன் பேரும் அவர் பேர் தான், ராமன் பேரும் அவர் பேர் தான், இன்னும் என்னென்ன முருகன் பேரும் அவர் பேர் தான், இன்னும் எத்தனை தெய்வங்கள் பேர் இருக்கோ எல்லாமே அவர் பேர் தான். அந்த தெய்வங்களே வணங்கிக்கிட்டோம். ஆனால் தன் பக்தர்களுக்கு, தன் நண்பர்களுக்கு தன் பெயர் போதுமானது. என் பேரை மட்டும் நீ நினச்சிக்கோ போதும்.
இதை சொல்கிறதுக்கு எப்பேற்பட்ட ஒரு கன்விக்ஷன் வேணும். தான் தான் பிரம்மம், பரபிரம்மே தான் தான் சொல்கிற அளவுக்கு சாமி இருந்தார்ல. அது இன்றைக்கும் உணர முடியுது இல்லை. இன்றைக்கி அந்த மாதிரி பரபிரம்ம சுரூபந்தான் அவருன்னு வாழ்ந்துட்டு இருக்க எங்களை மாதிரி ஆட்கள் இருந்தால் 50 வருஷம் ஆயிடுச்சுல்ல. 50 வருஷ காலமாக நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம்ல, அதே நம்பிக்கையில் வாழ்ந்துட்டு இருக்கோம். நல்லாவே இருக்கோமே, நாங்கள் நல்லாவே இருக்கோமே. ஸோ அவர் பேர்களெல்லாம் இழுக்க வேண்டிய அவசியம் சாமிக்கு கிடையாது, சாமிக்கு கிடையாது. சுவாமி சாமியாகவே வாழ்ந்தார், யோகி ராம் சுரத்குமாராகவே வாழ்ந்தார். அந்த யோகி ராம் சுரத்குமாருங்கிற ஒரு நாமமே மந்திரமாச்சு. அதே தெய்வத்தினுடைய பல்வேறு நாமங்களில் ஒரு நாமமாச்சு. இது ஒரு நாமம், தெய்வத்தினுடைய நாமம். ஸோ மற்ற நாமத்தை இழுக்க வேண்டிய அவசியம் சாமிக்கு இல்லை, இல்லை.